அளவுக்கு அதிகமான சந்தோஷமே பாவத்தை செய்ய வச்சது. கடந்த காலத்துல சாயப்பா இல்லை உங்க கூட, நிகழ்காலத்துல சாயப்பா நூறு சதவீதம் உங்களுடன் இருக்கிறார். ஒரு காலத்துல நீங்களே உங்களை வழி நடத்துனீங்க, நீங்களே ராஜாவா இருந்தீங்க, நீங்களே மந்திரியா இருந்தீங்க. அதனால என்ன செய்யறதுன்னு தெரியல, உங்களை நீங்க தப்பா வழி நடத்துனீங்க. பல பேருக்கு கடந்த காலத்துல நடந்த நிகழ்வுகள் அந்த அதிர்ச்சியிலே இருந்து மீளாம இருக்கிறோம். அதனாலதான் எதை பார்த்தாலும் ஒரு பயம், கடவுள் மேல நம்பிக்கை வர்றது அப்படின்றது குதிரை கொம்பா இருக்கு. இந்த மனநிலையில இருக்கிறதாலதான் வெளியில இருக்கிறவங்க மிக எளிதில் உங்களை வீழ்த்துறாங்க. நிறைய பேருக்கு நீங்க அடிமையா இருங்க.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சைராம் என் உயிரின் உயிரானவர்களே, ரொம்ப சிறப்பாகவே இருக்குது ஒவ்வொரு நாளும். என் வாழ்க்கையில எதெல்லாம் நினைச்சு பயந்தேனோ இப்போ அது பைபாஸ் ஆன மாதிரி இருக்கு. ஒரு சிறப்பான அங்கீகாரத்தை எந்த மனுஷனுக்கு சாயப்பா கொடுக்குறாரோ அந்த மனுஷன் கூடவே அவர் இருப்பாரு அப்படின்றதையும் நம்ம பதிவுகள் மூலமா, அதை கேட்டதன் மூலமா, அதை செயல்படுத்ததன் மூலமா நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இனி லட்சம் பேர் என்னை எதிர்த்து வந்து நின்னாலும் லட்சியத்தை நான் விட மாட்டேன் அப்படின்னு ஒரு சாய்ராமுடைய பதிவு. ரொம்ப அருமையான பதிவு. சொன்ன வார்த்தைகளும் மூணு வார்த்தை. ஆனால் இதுவரைக்கும் நம்ம எத்தனை பதிவுகளை கொடுத்துருக்கோமோ அத்தனை பதிவுகளுக்கும் அந்த மூணு வார்த்தை ஈக்குவல் பண்ணிச்சு. அவ்வளோ அழகாக சொல்லியிருந்தாங்க. அவங்க சொன்னதை தான் நான் அப்படியே உங்களுக்கு சொன்னேன்.
என்னைக்கு அவர் மேல பக்தி அதிகமாகுதோ அப்போ மனுஷங்க மேல அன்பு அதிகரிக்கும். எப்போ அவர் மேல நம்பிக்கை வருதோ அப்போ வாழ்க்கை மேல நம்பிக்கை அதிகரிக்கும். என்னைக்கு இவரை விடவே கூடாதுன்னு நாம நினைக்கிறோமோ அன்னைக்கு உங்க லட்சியங்களை நீங்க விடவும் மாட்டீங்க. இவ்வளோ பெரிய சந்தோஷமான மனநிறைவை ஏற்படுத்தக்கூடிய நம்பிக்கை வார்த்தைகள் எல்லாமே இங்க குவிஞ்சு இருக்குதுன்னா அப்ப ஏன் நம்ம வாழ்க்கையில ஃபாலோ பண்ணக்கூடாது? ஏன் நம்ம வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடாது? ஏன் நம்ம வாழ்க்கையில இன்னமும் தாழ்ந்த இடத்துல இருந்துக்கிட்டு இருக்கணும்? ஏன் இன்னமும் நாம வந்து அண்ணாந்து பார்த்துக்கிட்டு இருக்கணும்? ஸோ எல்லா விஷயங்களும் இங்க விசேஷமா நடக்கக்கூடியது தான் அன்பே சாயில. மனசை தொடுறாரு வார்த்தைகள் மூலமா, மனசுல நம்பிக்கை விதைக்கிறாரு வார்த்தைகள் மூலமா. கடந்த காலம் எப்படியோ போயிடுச்சு, நேத்து இருந்த மனநிலை இன்னைக்கு இருக்குதா? அப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய மனநிலை வேற, நேத்து இருந்த மனநிலை வேற. நேத்து நடந்த எந்த துன்பமும் இந்த நாளில உங்களுக்கு தொடராது. ஏன்னா அன்னைக்கு நம்ம துன்பத்துக்கு காரணம் நாமளா இருந்தோம். துன்பத்துக்கு காரணம் நாமளா இருக்கும்போது இப்ப வெற்றிக்கு காரணம் சாயப்பாவா இருக்கிறாரு. ஏன்னா அன்னைக்கு யாருடைய பேச்சையும் நம்ம கேட்கல, எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்ற மாதிரி வாழ்ந்தோம். ஆனா இன்னைக்கு கடவுளோட பேச்சை கேட்கிறோம். கடவுள் சொல்லக்கூடிய விஷயத்த எவ்வளவு நம்ம வந்து கேட்டாலும் பத்துலன்ற நிலை வந்திருக்கு. இங்க எத்தனையோ பேர் தொடர்ந்து அன்பே சாயில இன்னைக்கு வரைக்கும் நிறைய வார்த்தைகள் தேவை அப்படின்னு நாம நினைக்கிறோம். ஈவன் நானும் அப்படிதான், நீங்களும் அப்படிதான். ஏன்னா இதுக்கு முன்னாடி லட்சியம்லாம் இல்லாம வாழ்ந்தோம். ஆனா இப்ப லட்சியத்தோட வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்போ நாம வாழ்ந்த வாழ்க்கை தப்புன்னு புரியுது. ஏன்னா நாம தான் நமக்கு ராஜாவா இருந்தோம், மந்திரியா இருந்தோம், சேவகனா இருந்தோம், முதலாளியா இருந்தோம். ஆனா இன்னைக்கு நம்ம எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி, கடவுள் ஒருத்தர் தான் நமக்கு ராஜாவா மந்திரியா இருக்காரு. நாம யாரு அப்படின்னா நாம வேலைக்காரனா இருக்கோம். அவர் சொல்லக்கூடிய விஷயத்த நாம நூறு சதவீதம் மதிக்கிறோம். அப்ப இதுக்கு முன்னாடி உங்க வாழ்க்கையில நடந்த துன்பத்திற்கு காரணம் நீங்க ராஜாவா இருந்து உங்களை வழி நடத்தினதால. ஆனா இப்போ கடவுள் ராஜாவா இருந்து உங்களை வழி நடத்துறாரு.
யார் வழி நடத்துறான்றது முக்கியம். வழி நடத்துறவங்க தான் வழி நடத்தணும். வழி நடத்தக்கூடாத மனிதர்கள் வழி நடத்தக்கூடாது. அப்படி வழி நடத்திட்டா நமக்கு பிரச்சனைகள் அதிகரிக்கும். என்கிட்ட நிறைய பேர் பழைய வாழ்க்கையில ஏற்றப்பட்ட துன்பம் தீரவே இல்லை அப்படின்னு. அப்போ அந்த அதிர்ச்சியில இருந்து நீங்க மீளவே இல்லைன்னு அர்த்தம். அது ஒரு பெரிய அதிர்ச்சி. எல்லா மனுஷனுக்கும் ஒரு சோக கதை இருக்கும், எல்லாருக்கும் இருக்கும். இல்லாத மனுஷங்களே இல்லை, எல்லா மனுஷனுக்கும் இருக்கும். ஸோ இதை தான் நாம் வாழ்க்கையில் அடிக்கடி நினைக்கணும். எனக்கு மட்டும் இல்லைப்பா, எல்லாருக்கும் இருக்குது. அப்போ எல்லாருக்கும் சோக கதை இருக்குது. அப்போ வாழ்க்கையில சாதிச்சாங்களே அவங்களுக்கும் சோக கதை இருக்கு, இருந்திருக்குது, இல்லாமலாம் இல்லை. எத்தனையோ பேர் லட்சியம் பெருசுன்னு சொல்லி பசி பட்டினியோட தங்க இடம் கூட இல்லாம இருந்து சாதிச்சிருக்காங்க, அந்த லட்சியத்தை எட்டி இருக்காங்க. அதனாலதான் இன்னைக்கு அவ்வளோ பெரிய வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க எத்தனையோ பேர், எத்தனையோ தொழிலதிபர்கள். அப்போ லட்சியம் பெருசு. அப்போ வாழ்க்கையில என்ன கஷ்டங்கள் வந்தாலும் லட்சியத்தை விடல. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய மனுஷன் லட்சியமாவது ஒன்னாவது, வாழ்க்கைன்றது வாழதான் அப்படின்னு ஒரு கோட்பாடை உருவாக்குறான். தன்னை இந்த ஒரு எண்ணத்தை வச்சு அவன் வழி நடத்துறான். அப்போ கடவுள் பேச முடியாத ஒரு மனுஷனா போறாரு. கடவுள் பேசல சில இடத்துல. ஏன் பேசல தெரியுமா? நீங்க ஒரு விஷயத்தை முடிவு பண்ணிட்டீங்க, அந்த முடிவின் படிதான் தீர்க்கமா இருக்க போறீங்க அப்படின்னு கடவுள் வந்து ஒரு ஸ்டேஜுக்கு மேல உங்களுக்கு பல இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கொடுக்குறாரு. பட் எந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் நீங்க ஃபாலோ பண்ணல. அதனால அவர் என்ன பண்ணிட்டாரு, சரி இது அடிபட்டு வர கேஸு, இது அடிபட்டு வரும்போது நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்த விட்டு நகர்ந்துடுறாரு. அப்போ அவர் இருக்கும்போதாவது உங்களுக்கு ரொம்ப கண்ட்ரோல் ஓரளவுக்காவது இருந்தீங்க. அவர் அந்த இடத்துல இல்லாதப்போ உங்க கண்ட்ரோல் எல்லாம் மீறிடுச்சு, கண்ட்ரோலே பண்ண முடியல.
அதாவது புள்ள அப்பாவோட கண்ட்ரோலில் இருந்துச்சுன்னா அது கொஞ்சம் ஒழுக்கமாக இருக்கும். அப்பா வந்து பிள்ளைய கண்ட்ரோல் பண்ணலை அப்படின்னும் போது அந்த புள்ள ஒழுக்கத்தில் மோசமான நிலையில இருக்கும். ஒழுக்கம்னா என்னன்னு தெரியாமல் இருக்கும். அதே போல தான் நமக்கு மேலே ஒரு அதிகாரம் இருக்குதுன்னா நம்ம கீழ்ப்படிவோம். இல்லை அதிகாரம் நமக்கு மேலே இல்லைன்னா கீழ்ப்படிய மாட்டோம். அப்போ கடவுள்ன்ற அதிகாரம் உங்களுக்குள்ள இருந்துச்சுன்னா உங்க வாழ்க்கை காக்கப்படும், உங்க வாழ்க்கை போற்றப்படும். இல்லைன்னா உங்க வாழ்க்கையை யார் வேணாலும் வீழ்த்தலாம். ஒரு புதுசா ஒரு மனுஷன் கூட உங்களை அடுத்த சில நாட்களில் வீழ்த்த முடியும். ஏன் அப்படின்னா அந்த அளவுக்கு தான் நம்ம வாழ்க்கை நம்மளை எண்ணங்களை வச்சு வழி நடத்துது. நல்லா யோசிச்சு பாருங்க. அப்பாவோட கண்ட்ரோலில் இருக்கும்போது, அம்மாவோட கண்ட்ரோலில் இருக்கும்போது நம்ம எந்த தப்பும் செய்யலை. வயது பெருசாக அவர்களுடைய அதிகாரமும் அவருடைய கண்டிப்புகளும் குறைய நாம இன்னும் அதிகமாக எடுத்துக்கிட்டோம். கட்டுப்பாடு, கட்டுப்பாடோடு இருக்கக்கூடிய சுதந்திரம்னு ஒன்று இருக்குது, அதுதான் முக்கியம். எனக்கு சுதந்திரம் எனக்கு இருக்குதுன்றதுக்காக நான் எல்லாரையும் அழிக்கவோ எல்லாருடைய வாழ்க்கையும் கெடுக்கவோ நம்பிக்கை துரோகம் செய்யவோ கூடாது. கட்டுப்பாடோட சுதந்திரம். கடவுள் எனக்கு என்ன கொடுத்துருக்காரு, எது நான் செஞ்சா எனக்கு நல்லது, என்னுடைய எதிர்காலத்துக்கு நல்லது. கடவுள் எதை செஞ்சா கடைசி வரைக்கும் என் கூட இருப்பார், என்னை வழி நடத்துவார். எனக்கு எதிராக யாராவது வந்தால் கூட அவங்கள எப்படி போராடி வெற்றி பெற வைப்பார், இதையெல்லாம் நான் பார்க்குறேன். அதனால தான் நான் கொஞ்சம் கட்டுப்பாடோடு இருக்கக்கூடிய சுதந்திரத்தை கையில் எடுத்தேன். நிறைய பெண்கள், நிறைய ஆண்கள் எனக்கு ஃப்ரீடமே இல்லை, ஃப்ரீடம் இரு இல்லாமல் இருந்தும் இவ்வளவு கஷ்டப்படுறீங்கன்னா ஃப்ரீடம் கொடுத்தா தலைக்கால் புரியாமல் ஆடுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. ஆடுவீங்கன்னு சொல்லலை, ஆடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்கிறேன். என்றைக்குமே நமக்குள்ள நாம ஸ்ட்ரிக்டாக இருக்கணும். இதை செய் அப்படின்னா அதை தான் செய்யணும், இதை செய்யாத அப்படின்னு நாம நமக்கு எண்ணங்கள் மூலமாக உத்தரவு கொடுத்துட்டா செய்யவே கூடாது. அப்பதான் உங்களுடைய எண்ணங்களுக்கும் நீங்க மதிப்பு கொடுத்து உங்க வாழ்க்கைய அடுத்த இடத்துக்கு கொண்டு போக முடியும். ஏன் வந்து எது சொல்லுவாங்க, கழுதை தேஞ்சு கட்டெரும்பான கதை. இந்த இது வந்து எப்படி வச்சு சொன்னாங்கன்னு தெரியல. கட்டெரும்பு இவ்வளோ சைஸு, கழுதை பெரிய சைஸு, அது தேஞ்சு தேஞ்சு கட்டெரும்பு ஆயிடுச்சுன்னு சொல்லுவாங்க. அதே போல தான் நம்ம திறமைகள் தேஞ்சு தேஞ்சு எங்கேயோ போயிடுச்சு, தேய்ச்சிட்டோம் ரொம்ப.
புண்ணியங்களை சேர்த்து வைக்கல. புண்ணியங்களை சேர்த்து வைக்கலன்றதால என்ன சேர்த்து வச்சிருக்கோம்? பாவத்தை சேர்த்து வச்சிருக்கோம். ஸோ புண்ணியம் இருந்துச்சு, அது காப்பாத்துச்சு. அது காப்பாத்துதுன்றதுக்காக நாம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தோம். ஒரு மனுஷன் புண்ணியம் செஞ்சால் அவன் வாழ்க்கை எப்படி இருக்கும்? ஹாப்பியாக இருக்குமா இருக்காதா? அந்த ஹாப்பியஸ்ட் லைஃபே அவனுக்கு யமனா மாறுச்சு. நிறைய பேர் பாருங்களேன், கெட்ட மனுஷங்கன்னு நீங்கள் சில பேர் அடையாளப்படுத்தியிருப்பீங்க. அவங்க சந்தோஷமாக இருப்பாங்க. ஏன்னா அவங்க போன ஜென்மத்தில் செஞ்ச புண்ணியத்தின் காரணமாக அவங்க சந்தோஷமாக இருக்காங்க. ஆனால் கெட்ட மனிதர்கள், அடுத்தவனுக்கு வலியை கொடுக்கக்கூடிய மனிதர்கள், அவங்க எல்லாருமே it's a bad boys. Bad பாய்ஸ்ன்றது யார்? இவங்க தான் பேட் பாய்ஸ். ஒரு மனுஷனுக்கு எகெயின்ஸ்டாக செஞ்சு அவனுடைய விருப்பத்தை புரிஞ்சிக்காம அவனுக்கு துரோகத்தை கொடுத்து அவனுக்கு வெறுப்பை கொடுத்து அது மூலமாக சந்தோஷப்படக்கூடிய மனிதர்கள் தான் பேட் பாய்ஸ் சொல்கிறோம். பேட் மேன்ஸ், தப்பான ஆட்கள். அப்போது இவங்க ஏன் அதை செய்கிறாங்கன்னா, போன ஜென்மத்தில் கிடைச்ச ஒரு புண்ணியம் இந்த ஜென்மத்தில் ஹாப்பியாக இருக்குது. அந்த ஹாப்பியஸ்டே அவங்களுக்கு யமனா மாறுது. எப்போ? ஒன்று அதே பிறவி கடைசியில் ஸ்டார்ட் ஆகும், ஆனால் ஸ்டார்ட் ஆகிடும். அடுத்த பிறவி நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு வலி வேதனை கொடுக்கும். நமக்கும் வலி வேதனை இருக்குதுன்னா, நாம் போன ஜென்மத்துக்கு முந்தின ஜென்மத்தில் நிறைய புண்ணியத்தை செஞ்சு போன ஜென்மத்தில் நல்லா ஹாப்பியாக வாழ்ந்திருப்போம். நம்ம ஹாப்பியாக வாழும்போது அடுத்தவன் கஷ்ட நஷ்டத்தை புரிஞ்சிருக்க மாட்டோம். மேலும் மேலும் கஷ்டத்தை கொடுத்தோம். அதனால் இந்த லைஃப். அப்போ இந்த கஷ்டப்பட்ட விஷயத்தை நாம் மறக்கவே கூடாதுன்னு நீங்கள் தீவிரமாக நம்புனீங்கன்னா அடுத்த ஜென்மம் உங்களுக்கு வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கும். அந்த சந்தோஷத்தை வச்சு நீங்கள் இன்னும் நல்ல காரியங்களை செய்யலாம். எனக்கு நாலு பேருக்கு உதவி செய்யும் போது அதில் கிடைக்கக்கூடிய சந்தோஷம் இருக்கே, அது எனக்கு பெருசு. ஸோ எனக்கு மட்டுமா பெருசு, அன்பேசாய் குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேருக்கும் பெருசு. ஆனால் இன்னும் நான் வந்து பணம் ஜாஸ்தியாக இருந்து நாட்கள் காலங்கள் இன்னும் ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா இன்னும் நான் நிறைய பேருக்கு உதவிகள் செய்வேன். அப்போ அந்த மனநிலையை இந்த ஜென்மத்தில் நான் கொண்டு வரணும்னா கெட்டுப்போன எந்த விஷயத்தையும் செய்யக்கூடாது. கெட்டுப்போன சாப்பாடை சாப்பிட்டா உடம்புக்கு எவ்வளவு பிரச்சனையோ அதே போல் கெட்டுப்போன எண்ணங்களை நம்ம சுவாசிச்சா அதுவும் நம்மளுடைய வாழ்க்கைக்கு கர்மான்றதுக்கு இன்னும் பலம் வாய்ந்ததாகிடும். நல்ல கர்மா கெட்ட கர்மா, நல்ல கொழுப்பு கெட்ட கொழுப்பு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது போலதான் நல்ல கர்மா தான் நமக்கு வேணுமே தவிர கெட்ட கர்மா அழியணும்னா நல்ல செயல்களை செய்வதற்கு நாம் நம்மளை ஊக்குவிச்சுக்கணும். அதை ஸ்ட்ராங் பண்ணணும். ஒரு கல்வெட்டில் எழுதுகிற மாதிரி எழுதி வைக்கணும்.
இப்போ நம்ம எதில் எழுதி வைக்கிறோன்னா தண்ணியில் எழுதி வைக்கிறோம், இல்லை மணலில் எழுதி வைக்கிறோம். தண்ணியில் எழுதி வச்சா கூட அப்போதைக்கு கலைஞ்சிரும். அப்படிப்பட்ட சில மனிதர்களும் இருக்காங்க. இன்றைக்கி நல்லதை தான் செய்யணும்னு நினைக்கிறவங்க அன்றைக்கி நைட்டே பார்த்தீங்கன்னா யாருக்காவது உபத்திரம் கொடுப்பாங்க. இவங்கெல்லாம் தண்ணியில் எழுதி வச்சப்பட்ட மனிதர்கள். மணலில் எழுதி வைக்கிறவங்க கொஞ்ச நாளைக்கு நிற்பாங்க. ஒரு பெரிய அலை வந்தாச்சோ இல்லை ஒரு மழை வந்தாலோ அது கலைஞ்சு போயிடும். அப்போ எதில் எழுதணும்? கல்வெட்டில் எழுது. கல்வெட்டில் எழுதுனா நீ அத்தனை பிறவி எடுத்தாலும் சாரி எத்தனை பிறவி எடுத்தாலும் அத்தனை பிறவிலையும் நீ அந்த கல்வெட்டில் படிப்ப. ஸோ இதெல்லாம் ஏன் நம்ம வந்து இந்த பதியை வைக்கணும்னு சொல்கிறேன்னா, நமக்கு சந்தோஷம் வந்துருச்சுன்னா நாம் பட்ட கஷ்டம் மறந்துடும். சந்தோஷம் வந்தாலும் நாம் பட்ட கஷ்டத்தை மறக்கக்கூடாது. ஏன் உங்கள் வாழ்க்கையில் தோல்விகளை மறந்துடுங்க, அதன் மூலமாக பெற்ற அனுபவத்தை மறக்காதீங்கன்னு சொல்கிறேன்னா, ஒன்று, திரும்பவும் அந்த மாதிரி விஷயத்தை செய்யக்கூடாது. ரெண்டாவது, அந்த நேரத்தில் நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டோம், எத்தனை பேர் உதவி செய்வார்களோ அப்படின்னு ஏங்கி காத்துக்கிட்டு இருந்தோம். அப்போ அந்த வழியில இருக்கிற நமக்கு இன்னொருத்தன் அதே வழியில வரும்போது நாம அவனுக்கு எதுவும் செய்யக்கூடாது. அவனோட வலிக்கு மருந்தை கொடுக்கணுமே தவிர, இல்லை மருந்து கொடுக்கலனாலும் அவனோட வலியை அதிகப்படுத்தாம இருக்கணுன்ற தாட்டும் நமக்கு வரணும். அதற்காக தான் இவ்வளவு ஏற்பாடுகளை நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஒரு சாய்ராம் சொன்னாங்க, தொடர்ந்து நீங்கள் சொல்கிறீங்க, ஆனால் நீங்கள் கேட்கறதுக்கு தான் தயாராக இல்லைன்னு தோணுது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அட்லீஸ்ட் இவர் இவ்வளோ தூரம் சொல்கிறாரு, ஏதாவது செய்யலாமேன்னு எனக்கு தோணுது அப்படின்னாங்க. சில பேருக்கு பத்து தடவை சொன்னால் புரியும், சில பேருக்கு நூறு தடவை சொன்னால் புரியும், சில பேருக்கு ஆயிரம் தடவை சொன்னால் தான் புரியும்னா ஆயிரம் தடவை சொல்கிறதுக்கும் நான் தயாராக இருக்கேன். ஏன்னா அன்பேசாய் குடும்பம் வாழ்க்கையில் வெற்றி பெறணும், முன்னுக்கு வரணும், இந்த எண்ணம் தான் எனக்கு. இதில் என்ன லாபம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஒன்று, நம்ம சாய்பாபாவோட பேரை காப்பாற்றுறதே பெரிய லாபம். ரெண்டாவது, நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் மீண்டு வரீங்க. மூணாவது, உங்களை சுற்றியும் நல்ல மனிதர்கள் உருவாக்குவாங்க, உருவாக்கப்படுவார்கள். இந்த மூன்று விஷயங்களும் தான் அந்த லாபத்தை நோக்கி தான் நான் போகிறேன். இதுதான் எனக்கு பிடிச்சதும், இதுதான் எனக்கு ஒரு ஆரோக்கியமானதும். எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் சரி, அந்த நேரத்துக்கு நான் பேசிட்டா உங்ககிட்ட பேசுறது சாயப்பா கிட்ட பேசுகிற மாதிரி இருக்குது. இது வந்து நான் எக்ஸ்ட்ராவாலாம் சொல்லலை, எனக்கு அது பிடிக்கவும் பிடிக்காது. மனசில் பட்டது நான் சொல்கிறேன்.
எக்ஸ்ட்ரா போலாம் வேர்ட்ஸ்லாம் தெரியாது. ஸோ எல்லாருமே இங்கே நல்ல மனிதர்களாக, நல்ல மனசுக்கு சொந்தக்காரர்களாக இருக்கணும். அதுதான் என்னோட தாட். அப்போ என்னோட தாட் எங்கேருந்து வந்திருக்குது? சாயப்பா கிட்டேருந்து வந்திருக்குது. அப்போ சாயப்பா என்ன கருவியாக பயன்படுத்தி நான் சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு உங்கள் ஃபோன் மூலமாக உங்களுக்கு வந்து கொடுக்குறார் ஒவ்வொரு விஷயங்களும். இப்பயும் சொல்கிறேன், இது என்னால் சொல்லப்பட்டதுன்றதை நான் துளி கூட ஒத்துக்கவே மாட்டேன். Point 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 one percentage கூட நான் வந்து இதை அக்செப்ட் பண்ணவே மாட்டேன். பட் ஏன்னா இந்த வார்த்தைகள் எனக்கே புதுசாக இருக்குது. நான் சொல்லக்கூடிய வார்த்தைகள், சொல்லக்கூடிய விஷயங்கள், அந்த வார்த்தைகள் சொல்லும்போது என்னோட பர்சனல் லைஃப்பில் நடந்த ஒரு சில விஷயத்தையும் அப்படியே போகுது. ஒரு காற்று வந்துச்சுன்னா அது எல்லாத்தையும் அப்படியே ஒரு இதாகி தொட்டுட்டு போகும் இல்லையா? அது போல் அவர்கிட்டேருந்து வரக்கூடிய வார்த்தைகள் என்னோட வாழ்க்கையில் ரிலேட்டட் ஆகும்போது அதை நான் டச் பண்ணிட்டு போகிறேன், அவ்வளோதான். அப்போ என்னுடைய அனுபவங்களும் உண்மை, எனக்கு நான் கஷ்டப்பட்டதும் உண்மை, அந்த கஷ்டத்துலேருந்து மீண்டு வந்ததும் உண்மை, மீண்டு வந்து இவ்வளோ பெரிய குடும்பத்தை கொடுத்ததும் உண்மை. ஸோ இப்படிப்பட்ட விஷயங்கள் இங்கே தொடர்ந்து நடக்குது, நடக்கும், நடக்கத்தான் போகுது. அதனால தான் நீங்கள் எவ்வளோ தூரம் வேணால் கேளுங்க, நான் பிரச்சனையே இல்லை எனக்கு, நான் கொடுக்குறேன், நான் கொடுக்குறேன், கண்டிப்பாக கொடுக்குறேன். சில நேரத்தில் பழைய வீடியோஸ் போடுறதுக்கு ரீசன் நான் அவுட் ஆஃப் ஸ்டேஷனில் இருக்கிறதாலையோ இல்லை என்னால் தெரியும் நான் ட்ராவலில் இருக்கும்போது எப்படி பேச முடியும், அப்படி அப்போ பேச முடியாது. அந்த மாதிரி டைமில் தான். ஏன்னா நம்ம ஒரு வாரத்துக்கு முன்னாடியே எல்லா ஆடியோஸும் கொடுக்குறதுலாம் இல்லை, அந்தந்த டேயில் அந்தந்த கொடுக்குறோம். இப்போ பன்னெண்டு மணி ஆடியோவுக்கு இப்போ நான் காலையில் கொடுக்குற நேரம் வந்து ஒன்பது அஞ்சு எக்ஸாக்ட்லி டைம். ஸோ இப்படி தான் நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி நைட்டு கொடுக்கக்கூடிய ஆடியோ ஆறு மணிக்கு ஏழு மணிக்கு கொடுப்போம். அதான் சம்டைம்ஸ் எட்டரை மணிக்கு கூட ஆகுது. சம்டைம்ஸ் வந்து யூடியூப்பில் எடிட் பண்ணும்போது அது அப்லோட் ஆகும்போது சம் எரர் காட்டும். அப்போது எனக்கு ஐயோ எட்டு மணிக்கு கொடுக்கணுமே, எட்டரை வரைக்கும் கூட, எட்டரை மணிக்கு மேலே போனாவே எனக்கு ஓவர் டென்ஷன் ஆகும். ஏன்னா உங்களுக்கு சீக்கிரம் கொடுத்து நீங்கள் அதை கேட்டு நீங்கள் சரியான நேரத்துக்கு உங்களை இங்கே தூங்குறதுக்கு போகணும். நீங்கள் தூங்குறத நான் வந்து நிறுத்தக்கூடாது என்றைக்குமே. அதில் நம்ம ரொம்ப தெள்ள தெளிவாக இருக்கோம். அதனால் நானே காரணமாகிடக்கூடாதுன்னு. ஏன்னா அந்த டென்ஷன் மட்டும்தான் எனக்கு இருக்குது. வே லைஃப்பில் வேறு எனக்கு எந்த டென்ஷனும் இல்லை. சரியான நேரத்துக்கு அன்பே சாய் ஆடியோ உங்களுக்கு ரீச் ஆகணும் அப்படின்றதுக்காக. அப்போ நீங்களும் என்ன செய்யணும், ஒவ்வொரு பதிவையும் கேட்கணுமா இல்லையா? அதை கேட்டு அர்த்தத்தை புரிஞ்சு வாழ்ந்து பாருங்க. நீங்கள் பிற மனிதர்களால் மதிக்கப்படுவீர்கள், பாராட்டப்படுவீர்கள். ஏன்னா உங்கள் மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய கெட்ட எண்ணங்களை தூக்கி போட்டு நல்ல எண்ணங்களை புகுத்தணும். உடம்புல கெட்ட ரத்தம் இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவாங்க டாக்டர்ஸ்? முதல்ல அதை எல்லாத்தையும் எடுத்துட்டு புதுசாக ரத்தத்தை கொடுப்பாங்க. டயாலிசிஸ் சொல்கிற அந்த முறையில் சொல்கிறேன். அதே போல் ஒவ்வொரு மனுஷனுக்கும் தேவைப்படுது. அதுவும் ஒரு தடவை பண்ணாலும் பத்தாது, திரும்ப திரும்ப செய்யணும், திரும்ப திரும்ப செய்யணும். ஏன்னா இது வந்து கொஞ்ச நாட்கள் கொஞ்ச வருஷங்கள் இதில் நீங்கள் ட்ராவல் பண்ணி ஆகணும். அப்போ இதை ட்ராவல் பண்ண பண்ணதா கெட்ட எண்ணங்கள் உங்களுக்கு வராது. இன்னொரு சாயனா கூட சொல்லியிருந்தாங்க ரீசெண்டாக, ஆனால் எப்பயுமே அன்பே சாயில ஒரு ஆடியோ கேட்குறோம், நல்ல வைப்ரேஷன் கிடைக்குது. ஆனால் ரெண்டு நாள் மூணு நாள் அந்த ஆடியோஸ் தொடர்ந்து கேட்கலன்னா மறுபடியும் கெட்ட எண்ணங்கள் என் மனசுக்குள்ளே உருவாகுது. இதெல்லாம் வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லி நான் தினமும் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். அட்லீஸ்ட் வந்து நீங்கள் பேசுகிறத முழுசாக கேட்கலனாலும் உங்கள் குரல் அது வந்துச்சுனாவே அந்த கெட்ட எண்ணங்கள் வரக்கூடாதுன்ற ஒரு தாட்டு என் உள் மனசுக்குள்ளே போனதாலே என்னமோ தெரியல, நீங்கள் பேசுறது கூட எனக்கு சில நேரத்தில் புரியாது. புரியாதுன்னா சத்தத்தை மட்டும் கேட்பாங்களாம். ரொம்ப தூரமாக இருக்கும்போது கேட்பாங்க இல்லையா? ஆனால் என்ன என்னோ என்னமோ ஒன்று ஓடும், அவ்வளோதான். அப்படி ஓடுனா கூட எனக்கு போதும்னு நினைக்கிறேன். இப்போ ஓடுறதே போதும்னா, அதாவது ஆடியோ வந்து கொடுக்கறதே, ஆடியோவை கேட்குறதே போதும்னா, அதை அர்த்தத்தை புரிஞ்சு பொறுமையாக நிதானமாக கேட்டால் இன்னும் எவ்வளவு பெரிய ஒரு எஃபெக்டிவான ஒரு விஷயத்தை சாய்ப்பா உள்ள நுழைச்சி எடுப்பார் அப்படின்னாங்க. உண்மை ரீசன் அதுதான் உண்மை. என்றைக்குமே ஒரு வைப்ரேஷன் நமக்கு நல்லா இருக்குதுன்னா அது என்னுடைய குரலோ இல்லை வேற பிற மனிதர்களோட குரலோ அது பற்றி விஷயம் கிடையாது. என்னைக்காவது நமக்கு அப்படிப்பட்ட ஒரு வைப்ரேஷன் நமக்கு இருக்குது அப்படின்னாவே உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு அதை கடைசி வரைக்கும் ஃபாலோ பண்ணுங்க. அதை எந்த காரணத்தை கொண்டும் அதை நிறுத்த வேண்டான்ற, எந்த காரணத்துக்கும் நிறுத்தாதீங்க. ஏன்னா இன்னமும் நம்ம வந்து அத்தனை பாவங்களை செஞ்சுருக்கோம். புண்ணியங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்குது, பாவங்கள் பார்த்தா பெருசாக இருக்குது. ஒரு ஒரு ஏழு அடி மனிதன் உலகத்தில் யார் ரொம்ப ஹைட்டாக இருக்காங்களோ அந்த மனிதன் அவன் வந்து இருக்கிறான்னு வச்சுக்கோங்க. ஒரு சின்ன குழந்தை ஒன்று கே அது பக்கத்தில் இருக்குதுன்னா அந்த குழந்தைக்கும் அந்த மனுஷனுக்கும் ஹைட் எவ்வளோ பெருசோ அது போல் பாவமும் புண்ணியமும் அப்படி இருக்குது. நம்மளோட புண்ணியம் குழந்தை மாதிரி சின்ன உருவத்தில் இருக்குது. நம்ம பாவம் உலகத்தில் உயர்ந்த மனிதன் எட்டு அடியோ எட்டு அடியோலாம் இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன், அந்த அளவில் இருக்குது. அப்போ யோசிச்சு பாருங்க, அப்போ அந்த குழந்தை எவ்வளவு வளரணும்? அந்த குழந்தைக்கு என்ன தேவை? சாப்பாடு தேவை. இப்போதான் அந்த குழந்தை பிறந்திருக்குது, இப்போதான் அந்த குழந்தை வந்து சாப்பிடணும் அப்படின்னு நினைக்குது. அப்போ அந்த குழந்தைக்கு சாப்பாடு எப்படி கொடுக்கணும்? நாம தான் கொடுக்கணும். நம்ம மனசு தான் அது. அந்த குழந்தைக்கு ஆரோக்கியமானதாக கொடுக்கணும். அப்போ ஆரோக்கியமான எண்ணங்கள் தான் என்னுடைய மனதிற்கு நான் கொடுப்பேன். அதுதான் ஊட்டச்சத்து. நம்மளாம் நினைக்கிறோம் நல்லா ஹெல்த்தியானதாக சாப்பிடு, அப்போ உடலுக்கே இவ்வளோ தூரம் தேவைன்னா மனதுக்கு எவ்வளவு விழிப்புணர்வு தேவை. ஸோ உடலுக்கு ஆரோக்கியமானதை சாப்பிடுன்னு சொல்றீங்க, அப்போ மனதுக்கு மனதுக்கு எவ்வளோ பெரிய ஊட்டச்சத்து வேணும். அப்போ மனசுல இருக்கக்கூடிய எண்ணங்கள் எவ்வளவு ஸ்ட்ராங்காக பில்டு பண்ணுன்றதை யோசிச்சு பாருங்க. ஸோ அந்த அளவுக்கு அதை நாம் பில்டு பண்ணாதான் நாம் அந்த எட்டு அடி ம மனுஷன் வச்சுக்கோங்களே, அவனை விட பன்னெண்டு அடி வாழ வாழ முடியும். பண்ணலாம், நிச்சயமாக பண்ணலாம். நம்மளால் முடியாதுன்றது எதுவுமே இல்லை. ஏன்னா இந்த உலகத்தில் எத்தனையோ மனிதர்கள் இந்த பூமியில் ஞானியாக இருக்காங்க. எப்படி ஆனாங்க? ஒரே பிறவியில் ஞானி ஆயிட்டாங்களா என்ன? பல பிறவிகள் அவங்க செய்த கடும் தவம், மனசில் எதை உள்ள விடணுமோ அதை அவங்க நினைவோட கவனத்தோட உள்ள விட்டாங்க. அதனால அவங்க ஞானத்தை அடைஞ்சாங்க. நம்ம ஞானம் அடைய வேண்டாம், வாழ்க்கையில உயர்ந்த இடத்துக்கு போறது தானே. அப்போ உயர்ந்த இடத்துக்கு போகாத அளவுக்கு இங்க என்ன அவ்வளோ பெரிய கஷ்டம், இங்க என்ன அவ்வளோ பெரிய நஷ்டம். ஸோ தெளிவாக சொல்லுங்க கமெண்ட்ல, கஷ்டமும் இல்லை நஷ்டமும் இல்லை, லாபம் ஒன்று தான். இங்கே கஷ்டமும் இல்லை நஷ்டமும் இல்லை. நஷ்டம் இருந்தால் தானே கஷ்டம், நஷ்டம் இல்லைன்னா கஷ்டம் வருமா? அப்போ லாபம் வந்தால் கஷ்டம் வருமா? அப்போ லாபம் வந்தால் என்ன வரும்? சந்தோஷம் வரும், மகிழ்ச்சி வரும். அப்போ நம்ம வாழ்க்கையில் மாற்றி மட்டும் வச்சா போதும். நேற்று முந்தா நேற்று சொன்னேன், ஒரு பீரோவை மாற்றி வைக்கும் போதே நமக்கு ஒரு ரிசல்ட் வருதுன்னா அப்போ மனசை மாற்றி வச்சா. ஸோ என்றைக்குமே அந்த விஷயத்தை நம்ம ஸ்ட்ராங் பண்ணணும். உங்கள் நம்பிக்கை எவ்வளவு வெறித்தனமாக இருக்கணுமோ அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கை போற்றப்படும். நம்பிக்கை, அந்த நம்பிக்கைனா ஒரு அக்ரஸிவ், அந்த அக்ரஸிவ் அந்த ஃபேஸ் அந்த கண்ணில் இருக்கணும். கண்ணு சோர்ந்து போயிருக்கும் சில பேருக்கு. அது நோயினால் இல்லை, மனதில் ஏற்பட்ட வலி. ஒரு வலியோடவே இருப்பாங்க. உங்க கண்ணை பார்த்தீங்கன்னா ரொம்ப பாவமாக இருக்கும், ரைட்டா? அந்த கண்ணை பார்த்தாவே ரொம்ப கஷ்டமாக இருக்கும், என்னடா அது இப்படி அப்படின்ற மாதிரி. ஆனால் எதுக்குன்னா அவ்வளவு பெரிய மோசமான எண்ணங்கள் மூலமாக பாதிக்கப்பட்டவர்களாக இருப்பாங்க, துன்பத்தின் மூலமாக பாதிக்கப்பட்டவர்களாக இருப்பாங்க. துன்பம் வருவதற்கு காரணம் நாம தான். அந்த படியை நீங்கள் எடுத்தாதான் அடுத்த படி உங்களுக்கு புரியும். துன்பத்திற்கு காரணம் இவன் அவன் சொன்னீங்கன்னா நீங்கள் என்ன அந்த படிக்கட்டே ஏறல, ஆரம்பிக்கிற படிக்கட்டே ஏறல. ஒரு அடி எடுத்து வச்சாதானே ஒரு பத்து அடி எடுத்து வைக்கிறேன்னு சொல்கிறாரு. அப்போ அந்த அடியை இப்படி தான் எடுத்து வைக்கணும். இப்படி எடுத்து வைக்கும் போது தான் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு எல்லாம் கிடைக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.